தஸ்யாம் புரியாமயோத்யாயாம் வேதவித் சர்வசங்கிரஹ தீர்க்கதர்ஷி மகாதேஜாஹ பௌரஜானபதப்ரியஹ இக்ஷ்வாகூநாமதிரதஹ யஜ்வாதானபரோவசி மகர்ஷி கல்போ ராஜர்ஷிஹ த்ரிஷு லோகேஷு விஸ்ருதஹ. எப்பேற்பட்டவன் தசரதன் அப்படின்னு சொன்னால் பூர்ணமா வேதம் படித்தவன். பொதுவா நன்னா படிச்சு அறிவாலையா உள்ளவன் நாட்டை ஆண்டாதான் நாடு உருப்படும். புத்திசாலியாகவும் இருக்கணும், நல்லவனாகவும் இருக்கணும். நாம என்ன பண்ணினா இந்த மக்களுக்கு பிரயோஜனப்படும், எவ்வளோ செலவை குறைக்கலாம், எவ்வளோ நன்மையை பெருக்கலாம் அப்படின்னு சதா சர்வ காலமும் நாட்டையும் நாட்டு மக்களையும் பற்றி சிந்திக்கக்கூடியதான ஒரு தலைவன் நமக்கு கிடைக்கணும். அது பாக்கியம். அது தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியுமே நினைச்சுட்டு இருக்கிறவன்லாம் தலைவனா வந்தான்னா நாடு எங்கேருந்து உருப்படும்? நாட்டு ஒரு ஒரு படத்துல ஒரு வசனம் ஒன்று உண்டு, நாட்டு மக்களும் நாடும் நாசமா போட்டோம் அப்படிமா. அந்த அந்த பரிஸ்திதியில தான் இருக்குது. சௌக்கியமா இருக்க வேண்டாமா? மக்களை பத்தின எண்ணம் வேண்டாமா? என்னென்ன பண்ணலாம் இந்த மக்களுக்கு, என்ன ப்ராப்ளம் இருக்கு அவளுக்கு, இந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணலாம் நாம்? ஜனங்கள் வந்து சமுத்திரம் போல பொங்கிட்டே தான் இருப்பாள். அவர்களுக்கு அணை போட்டு கரெக்டாக அந்த லயன்ல விடணும் அவளை. அந்த சிஸ்டம் இருக்கணும். ஏன்னா ஒத்தரோட செய்கை இன்னொருத்தருக்கு ஹிம்சையா இருக்கக்கூடாது. இதுக்கு தான் ராஜாவே. ரோட் சுதந்திரம் இல்லையான்னா சுதந்திரம் உண்டு. நாம ரோட்ல அப்படி கையை வீசுன்னு நடக்கிறதுக்கு எல்லாருக்குமே சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரம் எந்த அளவு தெரியுமோ? இந்த கையை வீசுறது புறத்தியார் கண்ணை குத்தாத பரிந்தம். இப்படி வீசுறேங்கிற ரீதியில புறத்தியார் கண்ணை போய் குத்துவால, அது வரியந்தம் தான் அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது. அது மாதிரி இருக்கணும். ஒருத்தர் வாழ்க்கையில ஒருத்தர் குறுக்கிடக்கூடாது. இதை கவனிக்கிறதுக்கு தான் ராஜாவே. இப்ப எப்படி இருக்குன்னா நல்லவர்கள்லாம் ஒதுங்குறார்கள், பயப்படுறார்கள். பேடித்தனத்தினால இல்லை, கவனிச்சு கேட்கணும். இவ ஒரு மனிதனோட ஒரு மனிதன் வந்து மோதினா நீ பலசாலியா நான் பலசாலியான்னு பார்க்கலாம். ஒரு மாடு வந்து மோத வரத்தை நாம் என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் ஒரு நாய் வந்து மேல பாய வந்தா என்ன பண்ணுவோம்? அண்ணன்ட போயிடுவோம், அதை விரட்டி விடுவோம், அண்ணன்ட போயிடுவோம். நாயோட மல்லை கட்டின்னு கட்டி பிடிச்சிருந்து அது கடிச்சதுன்னா நாமும் கடிச்சு அதோட சண்டையா போடுவோம். அது மாதிரி நிலையில தான் இப்ப இருக்கு. ஒரு பக்கம் மனிதனா இருக்கான், ஒரு பக்கம் மிருகமா இருக்கு.
இவனோட எப்படி நாம எதுக்கு சண்டை போட்டுன்னு நம்ம வேற நம்மளோட உன்னோட நம்மளுடைய தகுதியை நாம் ஏன் குறைச்சிக்கணும் அப்படின்னு ஜனங்களுக்கு தோன்றதே தவிர தைரியம் இல்லாம இல்லை ஜனங்களுக்கு. இதெல்லாம் ராஜாதான் கவனிக்கணும். ராஜாதான் கவனிச்சு இதெல்லாம் சரி பண்ணணும். அதுக்குதான் ராஜாவே. இங்க அயோத்தியில அது மாதிரி உள்ளவன், பூர்ணமா படிச்சவன், தீர்க்கதரிசி. வருங்காலம் இந்த திட்டம் போடுறதேவே குறுகிய கால திட்டமே போடக்கூடாது. இந்த ஒரு ரோடு போட்டோம்னா இப்ப எத்தனை கார் போறது, பஸ் போறது, இதுல எத்தனை பைக் போறது அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி ரோட போடக்கூடாது. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இதுல எவ்வளவு போகும்னு கணக்கு பண்ணணும். அப்படி கனெக்ட் பண்ணி தான் அந்த ரோடு. அதுக்கு தீர்க்க தரிசனம்னு பேரு. இல்லைன்னா என்ன ஆகும்னா பத்து வருஷம் கழிச்சு திருப்பி வீடெல்லாம் அடிக்கிறா பத்தியெல்லாம் நீனே வீடு கொடுக்க அனுமதி கொடுத்துட்டு அப்புறம் நீனே வீடு அடிச்சேன்னா அந்த ஜனங்கள் கதறதேனும். இது மாதிரி எல்லாம் ஒரு ஒரு தப்பான ஒரு கொள்கைகள் அப்படி இருக்கக்கூடாது. தீர்க்கதரிசி கம்பீரமா இருக்கணும். அந்த எண்ணத்துல சுத்தம் உள்ளவன் தான் கம்பீரமா இருப்பான். அந்த நடையே பார்த்தேன்னா ராஜ நடையா இருக்கும். அது மகா தேஜாக, முகத்துல அவ்வளோ தேஜஸ் இருக்கணும், கலை இருக்கணும். அதிரதன்னு பேர். அதிரதன் மகாரதன் அப்படின்னு சொல்லுவார்கள் க்ஷத்திரியர்களை சொல்லும்போது. எத்தனை பெரிய போர் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடியதான சக்தி இருக்கணும். அலெக்சாண்டருடைய படையில இருந்த வீரர்களுடைய எண்ணிக்கை வெறும் இருபதாயிரம் பேர் தான். அந்த இருபதாயிரம் பேரை வச்சுன்னு உலகம் முழுக்க ஜெயிச்சான். ஆனா இந்தியாக்குள்ள வரல. ஏன் வரல அப்படின்னா, இந்த புருஷோத்தமன்னு ஒரு ராஜா இருந்தான். புருஷ்னு பேர் அவனுக்கு ஹிஸ்டரியில. அவனை பத்தி கேட்டுட்டு அவ சொல்லிட்டா, நீ இங்க போனேன்னா தோத்து போயிடுவே, இந்தியாவில் மட்டும் நீ கை வைக்க முடியாது, அவர்களுடைய பலம் அது மாதிரி அப்படின்னு சொன்னதுனால அப்படியே போயிட்டான், அந்த பக்கமே வராதபடிக்கு. அது மாதிரி இருந்தது ஒரு காலத்துல. தசரதன் அப்படின்னு பேர் சொல்றோமோனோ, தசைன்னா பத்துன்னு அர்த்தம், ரதம்னா தேரு. பத்து திக்குலேயும் அவன் தேர் போகும். நாலு திசை தானே இருக்குன்னா கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு. எட்டாச்சா மேலே பூமியில உள்ள பாத்தாளம். அதனால பத்துன்னு அர்த்தம். தசரதன் அவன். இப்பேற்பட்ட மகிமைகளோட கூடின அந்த ராஜாவுக்கு மூன்று மனைவிகள், கௌசல்யா, கைகேயி, சுமித்ர அப்படின்னு. அவனோட வயசு என்ன தெரியுமோ? அறுபதனாயிரம் வருஷம். இப்ப நம்ப கூட முடியாது நம்மால. இதெல்லாம் கொஞ்சமாவது கேட்கற மாதிரி இருக்கா சார், நம்புற மாதிரி இருக்கா? ராமர் வாழ்ந்தது தசவருஷ சகசிராணி தசவருஷ சதானி, பதினோராயிரம் வருஷம் ராமர் வாழ்ந்தது.
இதுக்கு முன்னாடி கிருத்த யுகங்கள் எடுத்துனுட்டா லட்சக்கணக்கான வருஷங்கள்லாம் இருக்கு. இது முடியுமான்னா முடியும். என்னத்தினால அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் பிராணாயாம பலம். இந்த மூச்சு பயிற்சி இருக்கு பத்தியில, நம்மளோட உயிருங்கிறது வருஷ கணக்கில் இல்லை, நாள் கணக்கில் கணக்கு கிடையாது. இந்த மூச்சு தான். இந்த இந்த லைட்டுக்கு என்ன கணக்கு? இந்த லைட்டோட லைஃப் எவ்வளோ? நாள் கணக்கா என்ன? அவன் ஒரு வருஷம் கேரண்டி தரான், இல்லை ஹவர்ஸ் தான் கணக்கு. அதுக்கு இத்தனை மணி நேரம் தான் இது எரியும் அப்படிங்கிறது தான் இதோட கணக்கு. நீ இத்தனை ஐயாயிரம் மணி நேரம் எரியும்னா இதை நீ ஒரு வருஷத்துக்குள்ள எரிய வச்சு ஓம் பண்ணிவிடலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் அதை போட்டு வச்சுட்டே இருந்தேன்னா ஒரு வருஷத்துக்குள்ள ஃபீஸா போயிடும். ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இது மாதிரி போட்டு போட்டு ஆனால் சில பேர் பார்த்தேன்னா லைட்டே போட மாட்டான். யாராவது போட்டுட்டு போனா கூட பின்னாடி வந்து அணைச்சிட்டு போயிடுவான். அது மாதிரி பத்திரமா அதை பார்த்துன்னு வந்தோம்னா ஐம்பது வருஷம் இருக்கும். அது இருக்கு. நான் என்னோட வடகுடியில் இப்போ நான் தங்கியிருக்கேனே கிராமத்தில், நான் அதை வந்து ரெண்டாயிரத்தி மூணுல கட்டினது. கரெக்டாக இருபது வருஷம் ஆக போகிறது. அப்போ நான் என்ன லைட்டெல்லாம் போட்டேனோ அப்படியே இருக்கு எல்லாம். ஏன்னா மாதத்துக்கு ரெண்டு நாள் தான் வருவேனா, வருஷத்துக்கு பத்து நாள் தங்கினா பெரிய விஷயம். வந்து அப்போ யூஸ் பண்ணுறது தான் அப்படியே எரிஞ்சுட்டு இருக்காது. இப்போ புரியறதா? நாம் எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் இந்த லைட்டுக்கு. அது மாதிரி நம்ம வாழ்க்கை எப்படின்னா நாம் எப்படி மூச்சு விடுறோங்கிறத பொறுத்து தான். நீங்கள் எப்படி மூச்சு விடுறேன், இந்த இழுத்து விடுறதும் இத்தனை தடவை இழுக்கணும், இத்தனை தடவை விடணும், இதுதான் நம்ம தலையில எழுத்து. இதை நீங்க சுருக்கமா புசு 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 அப்படின்னு பண்ணலாம் ஆயுசு முடிஞ்சு போச்சு. மெதுவா இழுத்து மெதுவா விட்டா நீண்ட ஆயுளா போயிடும். இது ஒரு கணக்கு. நல்ல ஜலம், நீர் உபயோகப்படுத்துறது. உணவு, உணவு மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அரை வயிறு தான் சாப்பிடணும். நன்னா சாப்பிட்டா நல்ல புஷ்டியா இருக்கலாம்னு சொல்றோமோ அதுவே முதல்ல தப்பான விஷயம். ஆயுர்வேதத்துல சொல்றதே சுச்சி ருச்சி மிதபுக்கு அப்படிங்கிறது சாஸ்திரம். பாதி வயர் தான் சாப்பிடணும். அதுக்கு தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு. ஒரு சித்தர் சொன்னது என்னன்னா, சாப்பிட்ற முறை என்னன்னா பசியோட இலையில உட்காந்துக்கணும், பசியோட எழுந்திருக்கணும்.
ஒரு அழகா சொல்லிட்டு போயிருக்கார் பாருங்க. சி பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர் சொன்னது, சித்தர்கள் சொன்ன வாக்கு அது. பசியோட இலையில உட்கார்ந்துக்கணும், இன்னும் அதே அளவு சாப்பிட முடியுங்கிறத எழுந்துடணும். அப்படி இருந்தா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். சுகருக்கே மாத்திரையே எடுத்துக்க வேண்டாம். சுகருக்கு மாத்திரையே நீங்க அளவை குறைச்சலா சாப்பிட்டேன்னா மாத்திரையே தொட வேண்டாம். நீங்க நீங்க சாப்பிட்றதுக்கு பொழுது முடிஞ்ச ஆகாரம் அடைச்சல் பாயசம் ஈசம்னா அமக்களப்பட்டா என்ன பண்றது சொல்லுவோம். எதை சா எதை பார்த்தாலும் சாப்பிட்றதுன்னா இதில் குப்பை தொட்டியா? அது ஒரு கணக்கு வச்சுக்கணும். இவர்கள்லாம் எப்படி உள்ளவர்கள்னா அந்த உடம்பு பயிற்சியும் உள்ளவர்கள். இது மாதிரி நீண்ட காலம். ரெண்டாவது யுக தர்மம் வேற, அதுல அந்தந்த யுகத்துக்கு ஒரு தர்மங்கள் இருக்கு. அதனால அறுபதனாயிரம் வருஷம் இருக்கா, அவனுக்கு மூணு மனைவி, இதை தவிர பல மனைவிகள் உண்டு. ராஜாக்கள்ங்கிறதுனால இது என்ன மிருகமா, இத்தனை பேரை கல்யாணம் பண்ணிப்பாளா அப்படின்லாம் சில பேருக்கு தோணும். ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு டைப் மனோபாவம் இருக்கும் ஜனங்களுக்கு. ஒரு காலத்துல கவனிச்சோம்னா ஒரு கணவன் ஒரு மனைவின்னு வாழ்ந்து காமிச்சார்கள். இப்ப அப்படி கிடையாது. இப்ப சமீபத்துல கவனிச்சதே வந்தா பிடிச்சிருந்தா வாழ்க்கை, பிடிக்கல நீ நீ நானும் விலகிக்கலாம், அப்புறம் யாரை பிடிச்சிருக்கோ அவனோட வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற கல்ச்சர் மாறிண்டே வர. இது ரைட்டுன்னு இன்னைக்கு நாம சொல்றோம். ஒரு விதத்துல பார்க்கறதே அவர்கள் படுற கஷ்டத்தை பார்க்கறதே ரைட்டு மாதிரி தான் தோணும். நான் சொல்றது மனசு அலபாஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறவாளை சொல்லல, பிரச்சனையினால வெளியில வந்து கல்யாணம் பண்ணிக்கிறவாளை சொல்றேன். நான் இவனோட வாழ முடியாது அப்படின்னாலும் ஒரு காலத்துல வேற வழி இல்லாம ஒன்னும் அவனோட வாழ்ந்தாகணும், இல்லைன்னா தனியா வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற நிலையில தான் பெண்களுடைய நிலை இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. நீ பிடிக்கலன்னா நான் உன்னை விட்டுட்டு வெளியில போய்க்கிறேன், நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோநிலை வந்திருக்கு. இது ரைட்டுன்னு நாம் இப்ப சொல்றோம். ரைட்டா தப்பாங்கிற சப்ஜெக்டுக்குள்ள நாம் போகல. இந்த சூழ்நிலையை வச்சு ரைட் அப்படின்னு நமக்கு தோன்றது. அந்த காலத்துல எப்படின்னா அந்த குழந்தைகளை பெத்துக்கிற எல்லாருமே அந்த மக்கள் வந்து நல்ல உயரம், நல்ல பலம், நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் இதோட இருக்கணும்னு நினைப்பார்கள். இதோட இருக்கிறவன்ட்ட குழந்தையை பெத்துப்பார்கள். அது மாதிரி உள்ளவனை கல்யாணம் பண்ணிட்டுருவார்கள். அதனாலதான் ராஜாக்களுக்கு நிறைய கல்யாணம்ங்கிறது. ராஜாக்கள் நிறைய ஏன் கல்யாணம் பண்ணிட்டார்கள்னா ஒரு குழந்தை பிறந்தா போறோம் அவன்கிட்ட அப்படின்னு ஆசைப்படுவார்கள். ஏன்னா அப்படி ஒரு ஆஜானுபாகுவா இருப்பார்கள் அவர்கள். இது மாதிரி இருக்கிற காலத்திலேயே ஒரு மனைவியோட வாழ்ந்து காண்பிச்ச அவதாரம் ராமாவதாரம். இந்த தர்மம் இருக்கிற காலத்திலேயே. இன்னைக்கு நான் சொல்றது உங்களுக்கு இப்படி புரியாது சொன்னா, இந்த கரு உருவாக்கம் இருக்கு பத்தியில, கரு உருவாக்கத்துல பெண் சைடுல கோளாறு இருந்தாலோ ஆண் சைடுல கோளாறு இருந்தாலோ இப்படி எப்படி குழந்தைய பெத்துக்கிறாப்ப?
ஆண் சைடுல கோளாறு, அவனுக்கு குழந்தையே பிறக்காது, அணுவே இல்லை அப்படின்னா அப்ப என்ன பண்றார்கள்னால், டாக்டரை கேட்டா தெரியும், யார் ஆரோக்கியமா இருக்கானோ அவனோட அணு எடுத்து வச்சுடுறது. இல்லை ஒரு என்ன ஆச்சுன்னா, இப்ப சமீபத்துல ஹங்கேரியோ ஏதோ ஒரு நாட்டுல இது மாதிரி ஒருத்தன் அணுவை கொடுத்தே அவனுக்கு மொத்தம் அறுநூத்தி எண்பது குழந்தைகள், அறுநூத்தி எண்பது குழந்தைகள். இனிமே நீ கொடுக்க கூடாதுன்னு கோர்ட்டே தடை பண்ணிடுத்து அவனை. நியூஸ் ஒரு பத்து நாள் முன்னாடி வந்த நியூஸ் அது. இதெல்லாம் வந்து சயின் அறிவியலுடைய முன்னேற்றம்னு நீங்க இன்னைக்கு சொல்றேன். அந்த காலத்துல இதெல்லாம் வேற விதமா வச்சிருந்தாவா? இது மாதிரி வந்து தாறுமாறா அவர் அவர்கள் அலையறா மாதிரி வச்சுக்கல, முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஆரோக்கியமா உள்ள குழந்தைகளை பெத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார்கள். பதி பாதிவிரத்தியத்தோட நல்லவனை கல்யாணம் பண்ணிப்பார்கள். அப்போ ஒத்தனையே நாலஞ்சு பேர்கள் கல்யாணம் பண்ணிப்பார்கள். சத்திரியர்களுக்கு அந்த தர்மம் கவனிச்சு கேட்கணும், மற்றவர்களுக்கு கிடையாது. இது சத்திரியர்களுக்கு மட்டும் உள்ள தர்மம். இது இத்தனை கல்யாணம் பண்ணிட்டும் தசரதனுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னா அதற்குள்ள காரணம் எத்தனையோ இருக்கும். சில பேருக்கு நம்ம வேதத்துல இருக்குது, அதுக்கு ஒரு அணுவாக்கமே இருக்கு அருணத்துல. புனர்மாமை துவிந்திரியம் புனராயு புனர்பகா புனர்பிராமணமைதுமா புனர்திரவிணமைதுமா என்மேத்யரேத பிருத்திவீமஸ்கானே யதோஷதீரப்யசரத்யதாபஹ இதம் தத் புனராததே தீர்காயுத்வாய வர்ச்சசே யன்மே ரேதః பிரசிச்யதே யன்ம ஆஜாயதே புனஹ தேன மாமமிர்தங் குரு தேன சுப்ரஜசங் குரு. என்ன நல்ல புள்ள உள்ளவனா ஆக்கு அப்படின்னு அந்த மந்திரம் பிரார்த்திக்கிறது. இது வெறும் வேண்டுதல் இல்லை, இது சயின்டிபிக்கான மந்திரம். இது இது என்ன சொல்றதுன்னா, உயிரணுக்கள் உலகம் முழுக்க இருக்கு. ஒரு மனிதன் அதை சாப்பிட்டு அவன் உடம்புல அதனுடைய அவுட்லெட் தான் கிரியேட் ஆகுது. உயிரணுவை நீங்க தயார், உயிரை தயார் பண்ணல நீங்க, அதனுடைய மேல் லேயரை தான் நம்ம உடம்பு தயார் பண்றது. அப்படி பண்ணத்துக்கு சக்தி இல்லாத போயிடுத்துன்னா காத்துல உள்ள தோஷமா இருக்கும், ஜலத்துல உள்ள தோஷமா இருக்கும், செடி கொடிகள்ல உள்ள தோஷமா இருக்கும். மூணு தோஷத்தினால அது ஏற்படும். அது மூணு விதமான தோஷத்துக்கும் மூணு விதமான அடையாளம் சொல்றேன். எண்ணிக்கையே குறைச்சலா இருக்கும் கவனிச்சேன்னா, இது ஒரு வகை. இன்னும் சில இடத்துல பார்த்தேன்னா எண்ணிக்கையே இல்லாம இருக்கும், சுத்தமா ஜீரோவா இருக்கும். இன்னும் சில இடத்துல பார்த்தேன்னா எண்ணிக்கை இருக்கும், அது நீஞ்சற தன்மை இருக்காது அந்த அணுவுக்கு. அது ஜலத்தோட விஷயம். அது உயிரணுக்கள் இருக்கும், எண்ணிக்கையே இல்லாம இருக்கும். இன்னும் சில இடத்துல குறைச்சலா இருக்கும், ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது எண்ணிக்கை நன்னா இருக்கும், அது நீஞ்சர தன்மை இருக்காது. இது இந்த பக்கமா நம்ம ஜாதக ரீதியா நாம் எடுத்துட்டோம்னா ஒரு நாளைக்கு உடம்பு இருக்கா மாதிரி நமக்கு ஒரு நாளைக்கு இருக்கிறது இல்லை, ஒரு நாளைக்கு மனசுல உற்சாகம் இருக்கா மாதிரி ஒரு நாளைக்கு இருக்கிறது இல்லை. கவனிச்செல்லாம் தெரியும். சில நாள் ரொம்ப உடம்பு எனர்ஜியா இருக்கா மாதிரி இருக்கும், சில நாள் உடம்பு ரொம்ப டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து தசாபுக்தி அனுசரிச்சு இருக்கு, ஜாதகத்தில் உள்ள தசாபுக்தி அனுசரிச்சு. அதை பார்த்தா எந்த தசை வரத்தை எந்த அந்தரத்துல வரத்தை உடம்பு எனர்ஜியாகும், இந்த அணுவானது நீஞ்சரத்தன்மை ஜாஸ்தியாகும், குழந்தை பிறக்குங்கிறது தெரியும். அதனாலதான் சில பேர் சொல்லுவா வெயிட் பண்ணும்பா. ஒருத்தர் எங்க அப்பாட்ட வந்து சொன்னார், கல்யாணம் ஆச்சு, குழந்தைய மூணு நாலு வருஷம் ஆச்சு, குழந்தை பிறக்கல அவளுக்கு. மயிலாப்பூர்ல ஜெமினி கணேசன் பொண்ணு ஊத்தி இருக்கா, இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு உள்ள வைத்தியம் பண்றவா. அவர்கிட்ட போய் டெஸ்ட் எல்லாம் பண்றதே உனக்கெல்லாம் குழந்தை பிறந்ததுன்னா அது மிராக்கல்ன்ட்டாவா, இயற்கையெல்லாம் குழந்தை பிறக்காது அப்படின்னே சொல்லிட்டா. உங்ககிட்ட உயிரணுவும் இல்லை, வேற ஏதாவது உயிரணு எடுத்து தான் வச்சாகணும்னா. எங்க அப்பா பாபு தீட்சிதர்கிட்ட வந்தாவா, நாங்கள் ஏதாவது ஸ்வீகாரம் பண்ணிக்கிறோம். இது நடந்தது எண்பத்தி ஆறுல. எங்க அப்பா சொன்னார் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறுல உனக்கு இப்ப டைம் கிடையாது, தொண்ணூத்தி மூணுல தான் உனக்கு டைம், குழந்தை பிறக்கிற டைம் அப்பதான், அப்ப நான் சொல்றத பண்ணு, அது பிறந்து நீ என்ன பண்ணாலும் உனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னா. இல்லை இல்லை நான் ஆடு பண்ணிக்கிறேன், ஸ்வீகாரம் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ண, அதுக்கப்புறமும் குழந்தை பிறக்கலைன்னா நீ பேஷா ஸ்வீகாரம் எடுத்துக்கோ அப்படின்னா. தொண்ணூத்தி ரெண்டு வந்த உடனேவே கூப்பிட்டு ராமேஸ்வரத்துல போய் ஸ்நானம் பண்ணிட்டு வர சொன்னார். தனுஷ்கோட்டியில இந்த மந்திரம் சொல்லி ஒரு பரிகாரம் பண்ணி வச்சார். முதல்ல ஒரு பொண்ணு குழந்தை, அடுத்த வருஷமே ஒரு புள்ள குழந்தை. வைத்தியமே கிடையாது, நார்மல் கர்ப்பம் ஏற்பட்டு நார்மல் டெலிவரி. இது மாதிரி சில காலம் இருக்கும். நீங்க இப்ப பண்ணினா என்ன பண்ணினாலும் இப்ப நடக்காது, அந்த காலம் வரத்தே தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலதுல பரிகாரங்கள் பண்ணினா அதை சரி பண்ண முடியும், சிலதுக்கு வைத்தியமும் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், மந்திரம் பண்ணி ஔஷதம். இத்தனையும் எதுக்கு சொல்றேன்னா, எல்லாத்தையும் பண்ணிட்டான் தசரதன், குழந்தை பிறக்கல அப்படின்னா என்ன பண்றது? நீங்க சொன்ன பரிகாரங்கள்லாம் பண்ணிவிட்டேன், வைத்தியங்கள்லாம் பண்ணிவிட்டேன், காலத்துக்கு நான் வெயிட் பண்ணிவிட்டேன், இதுக்கப்புறமா எனக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னா அப்ப ஏதோ பெரிய பாபம் மிச்சம் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
சாதாரணமா உள்ள மனிதர்களுக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னா பாவம்னு சொல்லலாம். இத்தனை புண்ணிய கர்மாக்கள் பண்ணினவர்களுக்கு குழந்தை பிறக்கலைன்னா அது எப்படி பாவம்னு சொல்ல முடியும்? அப்படின்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமோனோ, அதானி அம்பானி ஒரு காலத்துல நம்ம டாடா பிர்லான்னு சொல்லுவோம், இப்ப அப்படியே மாறி போயிடுத்தது அதானி அம்பானி. அதானி அம்பானி வீட்டுல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பிறக்கிற தேவை அந்த குழந்தையினுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ நமக்கு தெரியாது. ஒரு ஆயிரக்கணக்கான கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குழந்தை பிறக்கிற தேவை ஆயிரக்கணக்கான கோடி ரூபா சொத்துக்கு சொந்தக்காரனா பிறக்கணும்னா அந்த புண்ணியம் பண்ணியிருந்தாதான் பிறக்கலாம், அப்படிதானே? குழந்தை பிறக்கல, இது மாதிரி பெரியவர்களுக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னா, சக்கரவர்த்திக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னா அது மாதிரி புண்ணியம் பண்ணினவன் ஒத்தனும் இல்லைன்னு அர்த்தம். அதனால குழந்தை பிறக்கல. மகான்களுக்கோ பெரிய செல்வந்தர்களுக்கோ குழந்தை பிறக்காததுக்கு காரணம் அதான். கஷ்டப்படுறவனுக்கு அதான தோஷம்னு பவேத் தரித்திரஹா தாரித்திர, வருஷா வருஷம் மழை பெய்யறதோ இல்லையோ குழந்தை பிறந்துட்டே இருக்கும். ஏன்னா கஷ்டப்படுறதுக்குள்ள பாவத்தை எல்லாரும் பண்ணியிருக்கான், அதனால குழந்தை பிறந்துட்டே இருக்கும். தாரித்திர தோஷேன கரோத்தி பாபம் அப்படின்னு. சௌக்கியமா இருக்கிறதுக்கு உள்ள புண்ணியம் பண்ணியிருந்தா தானே சௌக்கியமா இருக்கிறவங்க வீட்டுல குழந்தை பிறக்கும். இவருக்கு இத்தனை பண்ணியும் குழந்தை பிறக்கல அப்படின்னு ஒண்ணு பிராரப்தம்னு ஒண்ணு இருக்கு. அது நம் கண்ணுக்கு தெரியாது. இப்படி ஒரு தூண்ல ஒரு ஆணி அடிச்சுட்டோம்னா அந்த ஆணி வந்து எந்த அளவு உள்ள பேருக்கு எந்த அளவு அது ஸ்ட்ராங்கா பிடிச்சுன்னு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த ஆணியை புடுங்கணும்னா என்ன பண்ணுவோம் நாம? முதல்ல சாதாரணமா பிடிச்சி இழுப்போம் கொரடால. அப்படி வரலைன்னா இப்படி இப்படி தட்டுவோம். அப்படியும் வரலைன்னா நன்னா கொடுத்து ஸ்ட்ரெங் கொடுத்து பிடிச்சி இழுப்போம். எவ்வளோக்கு எவ்வளோ அது வரலையோ அவ்வளோக்கு அவ்வளோ இழுக்கிறதுல ஜாஸ்தியா இருக்கும் நமக்கு, கவனிச்சிடலாம். இது மாதிரி வாழ்க்கையில எவ்வளோக்கு எவ்வளோ நாம் நினைச்ச காரியங்கள் நடக்கலையோ அவ்வளோக்கு அவ்வளோ முயற்சியை பண்ணணும்னு அர்த்தம். நாம நினைச்சது நடக்கலைன்னு உடனே முயற்சி பண்றதை விட்டுவிடக்கூடாது. இப்ப இந்த ஆணியை புடுங்க முடியலன்னு உடனே முயற்சி பண்றதை விடுறோமா நம்ம? எவ்வளோக்கு எவ்வளோ அது தொட்ட உடனே வரலையோ அவ்வளோக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுக்கிறோமோன்னு நாம. அது மாதிரி நம்மளுடைய காரியங்களை நாம் சாதிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா தெய்வ ரீதியாகவும் சரி முயற்சி ரீதியாகவும் சரி ஈஸியான பரிகாரங்களை சொல்றேன். பெருசா பணம் செலவழிக்க வேண்டாம், ஆனா இதை ஒழுங்கா பண்ணணும், அதுதான் முக்கியம். முதல் விஷயம், குழந்தை பிறக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய அரச மரம் வேப்ப மரத்தை நித்தியம் கார்த்தால ஆறு மணிக்கு ஸ்நானம் பண்ணிட்டு, அதுவும் அந்த கரெக்டாக அந்த குழந்தை ஏற்படுற காலத்தை, ஒரு பெண்களுக்கு ஒரு காலம் உண்டோனும், குளிச்ச உடனே ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அதுலேருந்து பதினெண்டு நாளோ பதினஞ்சு நாளோ அந்த கணவனும் மனைவியும் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள அந்த அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணணும். இப்படி அதை சுத்தும் போது இந்த அளவு தான் நமக்கு இடம் இருக்கணும். அந்த அரச மரத்திலேருந்து வரக்கூடிய வேவ்ஸ் மேலே படணும். அரச மரத்தை தொடவும் கூடாது. சனிக்கிழமையை தவிர மற்ற காலங்களில் அரச மரத்தை தொடக்கூடாது. தொட்டு கண்ணில் ஊற்றிக்கிறதெல்லாம் பண்ண சனிக்கிழமை அன்னைக்கு தான் அரச மரத்தை தொடலாம். இப்படி சுற்றி வர வர உடம்புல உள்ள உயிரணுக்கள் குளி குதிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆக்சிஜன் கூட அதில். அதனால தான் பொதுவாக நாம் வாழறதுக்கு ஆக்சிஜனே மரத்துலேருந்து தான் தெரியுமா எல்லாருக்கும்? நாம் வாழறதுக்குள்ள ஆக்சிஜன் எங்கேருந்து வருது? மரத்துலேருந்து தான் வருது. அந்த மரத்துக்கு ராஜா யாரு? அரச மரம். அரச மரத்துலேருந்து தான் ஆக்சிஜன் கூட வரும். ஆண்களுக்கு சரியா போயிடும், பெண்களுக்கும் கர்ப்பத்தில் உள்ள தோஷங்கள்லாம் சரியா போயிடும். இதுக்கு அடுத்த நிலை அப்படிங்கிறது சேத்து ஸ்நானம்ங்கிறது. சேத்துன்னு இருக்கு பத்தியில, ராம சேது, தனுஷ்கோட்டின்னு பேர். இதுல போய் கங்கையில ஸ்நானம் பண்ணணும்னு நம்ம சாஸ்திரம் சொல்லல. அதான் ஆச்சரியம். நீ குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னா கங்கையில ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லல, தனுஷ்கோடியில போய் ஸ்நானம் பண்ணுன்னு சொல்றது. ஏன்? நம்ம பெரியோர்கள் அது நம்ம நம்ம சாஸ்திரத்தினுடைய பார்வையில ஒரு விஷயத்தை பேசுறதுக்கும் இந்த ஜனங்களுக்கு புரியுற மாதிரி பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும். யுரேனியம், புளூட்டோனியம், தோரியம்னு மூணு இருக்கு. இந்த யுரேனியம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும், புளூட்டோனியம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதை ரெண்டையும் பிளந்து அணுவா பண்ற சக்தி வந்துருத்து. இந்த தோரியம்னு ஒன்று இருக்கு, அதை பிளந்து அணுவா சக்தியா பண்ணக்கூடிய டெக்னாலஜி இன்னும் வரல. உலகத்திலேயே தோரியம் மிகுதியாக உற்பத்தி ஆற இடம் எதுன்னா அந்த சேது தான். ஆமா, அவ போட்டிருக்கிற கால்குலேஷன் என்னன்னா, அங்க தினப்படி அந்த அலை வந்து அந்த பிரிட்ஜில் மோதுறது பத்தியில அதுல உண்டானது இயற்கையாவே அது அந்த மணல்கள் எல்லாம் இருக்கு. அதனாலதான் அந்த பாதைகள் அந்த பக்கத்து மணல் எல்லாம் அப்படியே நோண்டி லாரியில வெளிநாடு போறது. எத்த நமக்கெல்லாம் என்ன சம்பந்தம்னு நாம இருக்கோம். பெரிய கேஸ் நடக்கிறது அதுக்கு. அந்த சமுத்திரக்கரையில உள்ள மணல் எல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டார்கள் இந்த தோரியத்துக்காக. வேற எந்த நாட்டிலையும் அது கிடையாது. இங்க நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாட்டுல அந்த இடத்துல அது வந்துட்டே இருக்கு. அதுல உள்ள ஆச்சரியம் என்னன்னா, அதை நாம சக்தியா மாத்திர அந்த டெக்னாலஜி நமக்கு வந்துடுத்துன்னா அங்க உற்பத்தியார தோரியத்தை வச்சிருந்து உலகம் முழுக்க ஃப்ரீ கரண்ட் கொடுக்கலாம்.
ஃப்ரீ கரண்ட் அந்த அளவுக்கு அதில் உற்பத்தி இருக்கு. நாம போய் குளிச்சோம்னா நம்ம உடம்புல அவ்வளோ மாற்றங்கள் வரும். நம்மளுடைய உடம்புல இந்த இந்த பாறாங்கல்ல எல்லாம் இல்லாமல் உண்டு அது. அதனாலதான் இந்த பாறாங்கல்ல வீட்டில் யூஸ் பண்ண மாட்டாங்க. கவனிச்செல்லாம் கோவில்ல மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் நாம. ஏன்னா பல பேர்கள் பழகிற இடத்துல பண்றதே தான் அது நல்லதா இருக்கும். அது குறிப்பிட்ட இடத்துல வச்செல்லாம் இதே பாறாங்கல்ல வச்சுட்டு நீங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம் கேன்சர் வரும். சும்மா அம்மிக்கல் இதோட தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் நாம. ஜாஸ்தி இதை யூஸ் பண்ண மாட்டார்கள். இது மாதிரிலாம் நிறைய இதெல்லாம் சாஸ்திரங்கள் சகஜமா சொல்லிட்டு போறது. நம்ம சாஸ்திரம் சொல்லி இருக்கு. அதை உங் நீங்க படிச்ச பாஷையில நான் விளக்கி சொல்றேன்னா, அந்த சேத்துவுல போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தா உடம்புல உள்ள தோஷங்கள்லாம் சரியா போயிடும். அதுக்கு அடுத்தது மூணாவது பரிகாரம் நாகப்பிரதிஷ்டேங்கிறது. இந்த ஆணுக்கு உள்ள பரிகாரத்தை சொல்லிட்டேன். பெண்ணுக்கு உள்ளத்துல ரெண்டு டியூப் வரும். அந்த ரெண்டு டியூபை குறிக்கிறது தான் நாகருங்கிறது. இந்த நாகரை அரச மரத்துக்கு கீழே உள்ள நாகரை பார்த்துருக்கேல, எப்படி போட்டிருப்பா? இப்படி இப்படி போட்டிருப்பா. அந்த டியூப்ல அடப்பு இருந்தா அதை சரி பண்றதுக்கு தான் அந்த பாம்பை பூஜை பண்றதுங்கிறது. அந்த டியூப்பை காமிக்கிற விஷயம்தான் அது. இதுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்னா அதெல்லாம் உட்கார்ந்து தனியா பேசுறதே சொல்றேன் நான். சம்பந்தம் உண்டு, இதெல்லாம் மூடத்தனம் இல்லை அப்படிங்கிறத. அதை பூஜை பண்ணினாலும் அடுத்து அந்த அந்த டியூப்ல உள்ள அடப்பு சரியா போகும். இந்த மூணுக்குமே தொண்ணூறு பர்சன்ட் குழந்தை பிறந்துடும். இதுக்கு மேல பத்து பர்சன்ட் தான் பரிகாரம் பண்ணணுங்கிறது. நாம எக்ஸ்ட்ரா பரிகாரம் பண்ணணுங்கிறது. இவன் என்ன உண்டோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டான். அப்ப சேது கிடையாது தசரதன் காலத்துல. மற்ற பரிகாரங்கள்லாம் பண்ணிவிட்டான். குழந்தை பிறக்கலன்னு உடனே பாவம் தான் காரணம்னு அவன் நினைக்கிறான். வசிஷ்டரை கூப்பிட்டான். ஒரு நாளைக்கு வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர், காத்தியாயனர், சுயஜர், கௌதமர், விஜயர், மார்க்கண்டேயர் முதலிய மகர்ஷிகள் எல்லாம் கூப்பிட்டான். அவன் சபையில உள்ளவர்கள் எல்லாருக்கும் உலகத்துல எல்லா சௌக்கியமும் கிடைக்கிறது. சில சௌக்கியம் கிடைக்கிறது, சில சௌக்கியம் கிடைக்காம போறது. என் வாழ்க்கையை பொறுத்த பிறந்தும் அப்படி கிடையாது. நான் எல்லா சௌக்கியத்தையும் அனுபவிச்சிருக்கேன். பின்னாடி அயோத்தியா காண்டத்திலையும் சொல்ல போறான், ராமவிருத்தோஸ்மி தீர்காயு புக்தா போகா மயேப்சிதாக. என்னால் அனுபவிக்கப்படாத சுகமே இந்த உலகத்துல கிடையாது. ஒரே ஒரு சுகம்தான் என்னால் அனுபவிக்கப்படாததா இருந்தது. குழந்தைய கொஞ்சறது என்ன அப்படிங்கிற சுகம்தான்.